அப்பா. நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே. திருப்பாடல் ஐம்பத்தி மூன்று இரண்டின்படியாக கடவுள் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார், மதிநுட்பமுள்ளோர் கடவுளை நாடுவோர் யாரேனும் உளரோ என பார்க்கின்றார் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தைப்படியாக அன்பு ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவர் மீது உமது விசேஷித்த அப்பா இரக்கத்தை எங்கள் மீது பொழிந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திலுமாய் ஆண்டவரே உம் பாதத்தில் அழைத்து உம்மை துதிக்க உம்மோடு உறவாட ஆண்டவரே எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்ததற்காக உம்மை துதிக்க அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தந்தையே. ஹல்லேலூயா. தூதர் சேனைகளோடு அப்பா நாங்கள் உம்மை துதிக்க அப்பா ஹல்லேலூயா பணித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே. எங்கள் கண்மலையானவரே உமக்கே எங்கள் ஆராதனை செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் காப்பகமே உமக்கே எங்கள் ஆராதனை செலுத்துகிறோம். உமக்கு நிகர் ஆண்டவரே இந்த உலகத்தில் யாரும் இல்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. எங்கள் உயிரான இயேசுவே உமக்கே எங்கள் ஆராதனை செலுத்துகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை, என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. அட உமக்கு நிகர் உலகத்திலே யாரும் இல்லையே, அட உமக்கு நிகர் உலகத்திலே யாரும் இல்லையே. என் உயிரே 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 நீதான் இயேசுவே, என் உயிரே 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 நீதான் இயேசுவே. என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. புயலின் நேரத்தில் காப்பகமானீரே ஆமென். கைவிடப்பட்ட என்னை கரம் பிடித்தீரே, புயலின் நேரத்தில் காப்பகமானீரே, கைவிடப்பட்ட என்னை கரம் பிடித்தீரே. அட உமக்கு நிகர் உலகத்தில யாரும் இல்லை ஆமென். அட உமக்கு நிகர் உலகத்தில யாரும் இல்லை. என் உயிரே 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 நீதான் இயேசுவே, என் உயிரே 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 நீதான் இயேசுவே. என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. தோல்வியின் நேரத்தில் தோள் கொடுத்தீரே, கண்ணீரின் நேரத்தில் கருத்தாய் காத்தீரே. ஆமென். தோல்வியின் நேரத்தில் தோள் கொடுத்தீரே, கண்ணீரின் நேரத்தில் கருத்தாய் காத்தீரே. அட உமக்கு நிகர் உலகத்தில யாரும் இல்லை. அட உமக்கு நிகர் உலகத்தில யாரும் இல்லை. என் உயிரே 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 நீதான் இயேசுவே. என் உயிரே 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 நீதான் இயேசுவே. என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. தடுக்கின நேரத்தில் தயவு தந்தீரே அப்பா. ஒதுக்கப்பட்ட என்னையும் தூக்கி எடுத்தீரே நன்றியப்பா. தடுக்கின நேரத்தில் தயவு தந்தீரே, ஒதுக்கப்பட்ட என்னையும் தூக்கி எடுத்தீரே. அட உமக்கு நிகர் உலகத்தில யாரும் இல்லை. அட உமக்கு நிகர் உலகத்தில யாரும் இல்லை. என் உயிரே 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 நீதான் இயேசுவே. என் உயிரே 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 நீதான் இயேசுவே. என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. ஆமா ஆண்டவரே, நன்றி அப்பா. துதிக்கும் மகிமைக்கும் கனத்துக்கும் பாத்திரரே, உமக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இருந்தவரும் இருப்பவரும் இனி வருபவரும் நீரே. ஹல்லேலூயா. உமக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உயர்ந்தவரே உன்னதரே உமக்கே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. காலம் கடந்து வாழ்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. திருப்பாடல்கள் நூறு நான்கின் படியாக ஹல்லேலூயா. புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. எங்களை நடத்துபவரே, எங்கள் தலையை உயர்த்துபவரே, ஏற்ற காலத்தில் எங்களை நடத்தினீர். ஹல்லேலூயா. உமக்கு மறைவானது ஆண்டவரே ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன். சிறுமி என்று தள்ளி என்னை முடியாதென்று நினைத்த வேளை என் உள்ளத்தை நீ கண்டீ. யாருமில்லா நேரம் வந்து தாயை போல என்னை தேற்றி என் கண்ணீரை துடைத்தீ. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். புழுதியிலும் சேற்றிலும் கிடந்தேன், உலகத்தினால் மறக்கப்பட்டேன். என் மகளே என்று அழைத்தீரப்பா. நேசித்தோர் என்னை கைவிட்ட நேரம் உம் கரத்தால் என்னை ஏந்தி நம்பிக்கை எனக்குள் வைத்தே. உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன்.
என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ என்றும் என்றும் ஆராதிப்பேன், என்றும் ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே இயேசுவே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. திருப்பாடல்கள் முப்பத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கின் படியாக ஆண்டவருக்காக காத்திரு, அவர் தம் வழியை பின்பற்று, அப்பொழுது நீ நாட்டை உடைமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார், பொல்லார் வேரறுக்கப்படுவதை காண்பாய். ஆமேன். ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நெருக்கடியான வேளையில் எங்களுக்கு வலிமையானவரே, எங்கள் மீட்பானவரே, எங்கள் துணையானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. நீங்க விரும்பிடும் பாத்திரமாக உருவாக்கிடும் என் இயேசுவே. ஆமென். உமக்காய் பயன்படும் பாத்திரமாக உருவாக்கிடும் என் இயேசுவே. ஆமென், ஆமென். நீங்க விரும்பிடும் பாத்திரமாக என்னை மாற்றிடும் என் இயேசுவே அப்பா. உமக்காய் பயன்படும் பாத்திரமாக உருவாக்கிடும் என் இயேசுவே. உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. உங்க கரம் என்னை தொட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. ஆமென்.
உங்க கரம் என்னை தொட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. நீங்க விரும்பிடும் பாத்திரமாக உருவாக்கிடும் என் இயேசுவே. வெளியே வைக்கப்பட்ட கற்சாடிகளை சமூகத்தில் கொண்டு வந்து நிரம்ப செய்தீரே. ருசித்து பார்த்தவர்கள் மேன்மையாய் செல்ல உந்தன் மகிமையால் முடி சூட்டினீரே. இயேசுவே எந்தன் கண்ணோக்கிடுமே, உந்தன் மகிமையால் என்னை மூடுமே. இயேசுவே உன்னை கண்ணோக்கிடுமே, உந்தன் மகிமையால் என்னை மாற்றுமே. உங்க பார்வை என்னை பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. உங்க கரம் என்னை தொட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. நீங்க விரும்பிடும் பாத்திரமாக என்னை மாற்றிடும் என் இயேசுவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. உங்க பார்வை என்னை பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. வெறுமை கண்ட பேதுரு படகை விரும்பி கண்டு வந்து தெரிந்து கொண்டீரே. வெட்கப்பட்ட இடத்திலே வந்து நிரம்பின படகாக நிரம்பிட செய்தீரே. இயேசுவே என்னையும் கண்ணோக்கிடுமே, உந்தன் மகிமையால் என்னை மாற்றுமே. ஆமென், ஆமென். இயேசுவே என்னையும் கண்ணோக்கிடுமே, உந்தன் மகிமையால் என்னை மாற்றுமே. ஆமென். நீங்க விரும்பிடும் பாத்திரமாக என்னை மாற்றிடும் என் இயேசுவே. உமக்காய் பயன்படும் பாத்திரமாக உருவாக்கிடும் என் இயேசுவே.
உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. சரி, உங்க கரம் என்னை தொட்டால் போதுமே, அப்பா என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. உங்க பார்வை உங்க பார்வை என்னில் பட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் முற்றும் மாறுமே. உங்க கரம் என்னை தொட்டால் போதுமே, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்துதிக்கிறோம் அப்பா, நன்றி இயேசுவே. அப்பா, ஆமோஸ் ஒன்பது பதினொன்றின் படியாக அந்நாட்களில் விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் கட்டி எழுப்புவேன். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அதில் உள்ள கிழிசல்களை பழுது பார்த்து சிதைந்தவற்றை சீர்படுத்தி பண்டைய நாளில் இருந்தது போல் மீண்டும் கட்டி எழுப்புவேன். ஆமென், ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, எங்களை ஆசீர்வதிப்பவரே நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி அப்பா. எங்கள் ஆயனாக இருப்பவரே, எங்களை வழி நடத்துபவரே, உமக்கே எங்கள் துதி கன மகிமை செலுத்துகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. சரி, நீரே என் பலன், நீர் என் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. யாக்கோபின் தேவனே என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலம். யாக்கோபின் தேவனே என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலம். கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. ஆமென், ஆமென். கலக்கமில்லை பயங்கள் இல்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். தாய் பறவை செட்டை கொண்டு மூடியே கண்மணி போல் என்னை பாதுகாக்கிறீரப்பா. தாய் பறவை செட்டை கொண்டு மூடியே கண்மணி போல் என்னை பாதுகாக்கிறீர். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. காலைதோறும் புதிய கிருபை தருகிறீர், காலமெல்லாம் கருத்தாய் என்னை காக்கிறீர். வலப்புறம் இடப்புறம் நான் விலகினால் வார்த்தையாலே என்னை திருத்தி நடத்துவீர். ஆமென், ஆமென். வலப்புறம் இடப்புறம் நான் விலகினால் வார்த்தையாலே என்னை திருத்தி நடத்துவீர். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை. சுற்றி நின்று என்னை காக்கும். ஆமென் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மேன்மை மிக்கவரே, மாட்சிமை பொருந்தியவரே, உமக்கே எங்கள் துதி கனம் மகிமையை செலுத்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.